நம்ம நம்ம இருக்கிற சமூகத்தில் நமக்கு வெயில் அதிகமாகிடுச்சுன்னா, உடம்பு டீஹைட்ரேஷன் ஆயிடுச்சுன்னா, அல்லது டிசென்ட்ரின்னு சொல்கிற வயிற்றுப்போக்கு மாதிரியான பிரச்சனைகள் வந்துருச்சு, வந்து நம்ம உடம்புல டீஹைட்ரேட் ஆகிடுச்சு, நீரிழப்பு ஆகிடுச்சு, உடம்புல சத்து இழந்து போச்சு அப்படின்னா நம்ம உடனே வேகமாக ஓடுறது சில காய்களாக தான் இருக்கும். அதில் ஒன்று பார்த்துட்டோம்னா நிம்பூஸ்னு ஹிந்தியில் சொல்கிற அந்த ப எலுமிச்சங்காய், இன்னொன்று வாட்டர் மிலான், அதாவது தர்பூசணின்னு நம்ம சொல்கிறோம், இல்லை கோசாக்கான்னு சொல்லுவாங்க, வாட்டர் மிலானு அது நம்ம போவோம். அப்படி இல்லைன்னா மோர், இந்த ப பொருட்களை தான் என்ன பண்ணுவோம்னா நம்ம மறுபடியும் ஹைட்ரேஷன் பண்ணுறதுக்கு ஹ ஹைட்ராக்சிடேஷன் ஹைட்ரஜனேற்றம் செய்கிறதுக்கு நாம் எடுத்துக்கக்கூடிய பொருட்கள். ஆனால் இதெல்லாம் இதெல்லாம் இல்லாமல் நான் நம்ம புழக்கத்தில், நம்மளுடைய வழக்கத்தில், சமூகத்தில் இல்லாத ஒரு காய் பற்றி நான் இந்த காணொலியில் நான் சொல்ல போகிறேன். இந்த காணொலி, இந்த video health is wealth part number thirty six, நோயற்ற வாழ்வே குறை குறைவற்ற செல்வம், பகுதி எண் முப்பத்தி ஆறு. அனைத்து பண்பட்ட நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல் வணக்கங்கள். இந்த காணொலி health is wealth part number thirty six, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம், பகுதி எண் முப்பத்தி ஆறு. இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, நம்ம நடைமுறையில் பெரும்பான்மையான இடங்கள்ல நம்ம புழக்கத்தில் இருக்கிறது என்னன்னு பார்த்துட்டோம்னா, ஒரு வெயில் காலம் வந்துருச்சு, இல்லை உடம்புல ஏதாவது பிரச்சனை வந்துருச்சு, டீஹைட்ரேஷன் ஆயிடுச்சு, இல்லை உடம்புல நீரிழப்பு ஏற ஏ ஏற்பட்டுருச்சு, நம்ம மறுபடியும் அதை ஹைட்ராக்சிடேஷன் பண்ணணும், ஹைட்ரஜனேற்றம் பண்ணணும், உடம்புல ஹைட்ரஜனோடைய அளவை அதிகம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை வரும்போது அதில் பெரும்பாலும் என்ன பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, ஒன்று பார்த்துட்டோம்னா இந்த ஃப்ரூட் ஜூஸ்னு பழச்சாறுகள்னு சொல்கிற மாதிரி, அதாவது apple juice, orange juice, pineapple juice, அப்புறம் இன்னும் அப்படியே கஸ்டர்ட் ஆப்பிள்னு சொல்கிற சீதா அப்படிங்கிற மாதிரி அடுக்கிட்டே நம்ம போகலாம். அதே மாதிரி இப்போ இப்போ என்ன சொல்கிறது, ஒரு நான்கு ஐந்து வருடங்களுக்கு மேலே கரும்பு சாறு அப்படின்னு சொல்லி அந்த அதுவும் கரும்பு ஜூஸ் அப்படிங்கிற சுகர் கேன் ஜூஸ் அப்படிங்கிறதும் நமக்கு பாப்புலராக இருக்கிறது நம்ம பார்க்குறோம். ஆனால் நம்மளுடைய நாட்டில் இருக்கக்கூடிய என்ன சொல்கிறதுனா, அந்த பொருட்களை விட அதிகமாக பயன் தரக்கூடியது, என்ன சொல்கிறது, சீக்கிரமாக நமக்கு ஹைட்ராக்சிடேஷன் உடம்புக்கு கொடுக்கக்கூடியது அப்படின்னு பார்த்துட்டோம்னா இந்த கொழுமிச்சங்காய் அப்படிங்கிற ஒரு காய் பற்றினது தான். இது காயாகவும் இருக்கும். இப்போ இதில் நான் எடுத்துருக்கிற காமிக்கிறத பார்த்துட்டிங்கன்னா, இது ஒரு காவெட்டான இப்போ ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு பழம், பாதி காயாகவும் பாதி பழமாகவும் இருக்குது. இது முழுமையாக ஒரு காயாக இருக்கும்போது முழு முழுமையாக முழுதும் பார்த்துட்டோம்னா பச்சையாக நிறத்தில் தான் இருக்கும், அடர் பச்சை நிறத்தில் இருக்கும். இந்த கொழுமிச்சங்காய் எவ்வளவோ நன்மைகள் நமக்கு கொடுத்தும் என்ன சொல்கிறதுனா, இதை பயன்படுத்தாதவங்களோட எண்ணிக்கை தான் அதிகம். இந்த கொழுமிச்சங்காய் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய கடைகளில் வச்சுருக்க மாட்டாங்க, விற்பனைக்கு வச்சுருக்க மாட்டாங்க. இது மட்டும்தான் உங்களுக்கு என்ன சொல்கிறதுன்னா எலுமிச்சங்காய் மட்டும்தான் வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த கொலுமிச்சங்காயில் என்ன ச ஒரு கசப்பு தன்மையும் இருக்குது, இன்னொன்று உங்களுக்கு புளிப்பு தன்மையும் இருக்குது. அதாவது எலுமிச்சங்காயும் இருக்குது, இன்னொன்று பாவக்காய் வேப்பங்கான்னு நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த தன்மையும் இதில் இருக்குது. ஆனால் இந்த பழுத்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி முழுமையாக என்ன ஆகும்னா மஞ்சள் நிறத்தில் மாறிடும். ம மஞ்சள் நிறத்தில் மா மாறினதுக்கப்புறம் இது குறிப்பிட்ட அளவு வரைக்கும் தான் பழுக்கும். இது பழுத்தாலும் என்ன ஆகும்னா இது இதனுடைய கசப்பும் புளிப்பும் மாறவே மாறாது, அது அதிகமாயிரும். இது இந்த நிலையை தாண்டின பிறகு இது பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பழுப்பு நேரத்தில் என்ன ஆகும்னா உள்ளுக்குள்ளார பூஞ்சை உருவாக ஆரம்பிச்சிடும். இந்த தன்மை வந்துச்சுன்னா என்ன ஆகும்னா இந்த பழம் அல்லது இந்த காய் சுத்தமாக வீண், அதை நம்ம தூக்கி போட்டுடணும். நம்ம அதில் அதிலேருந்து என்ன சொல்கிறது, இந்த பகுதியை வெட்டிட்டு நம்ம இதை நல்லா இருக்கிற பகுதியை வச்சு புழிஞ்சி நம்ம சாறு புழிஞ்சு குடிக்கலாம் அப்படிலாம் வந்து நம்ம பண்ண வேண்டாம். ஏன்னா எல்லாமே நம்ம காய்கனிகள் பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட நிலை வரைக்கும் பழுக்கும். பழுத்த பிறகு, ஏன்னா பழுக்கிறதுக்கான காரணமே உள்ளுக்குள்ளார பூஞ்சையினுடைய தீவிரம். ஏன்னா இதுவும் ஒரு க்ளோஸ்டு சிஸ்டம், ஒரு க்ளோஸ்டு டைப்பு மூடிய வகை அமைப்பு தான். நம்ம உடம்புக்குள்ளார எப்படி பூஞ்சை ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே நம்ம என்ன சொல்கிறதுன்னா சாப்பாடு சாப்பாடு அப்படிங்கிறது நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் அது உடம்புல இருக்கிற உறுப்புகளை சுத்தம் பண்ணதுக்கப்புறம் அது கழிவாக வெளியேறி தான் ஆகணும். அப்படி கழிவு வெளியேறல அப்படின்னா நம்ம உடம்பே குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே என்ன ஆகும்னா அழுக ஆரம்பிச்சிடும். அந்த அழுகிற ஒரு நிலமை தான் நம்ம மரணத்தை நோக்கி போகிறதுன்னு அர்த்தம். இந்த கொழுமிச்சங்காயில் நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். இந்த கொழுமிச்சங்காயை நீங்கள் அரிஞ்சு இந்த பிழிஞ்சு இது மாதிரியே தான் எலுமிச்சங்காய் மாதிரியே தான் பிழிஞ்சு இதனுடைய சாறை பிழிஞ்சு என்ன பண்ணணும்னா அதில் சர்க்கரை தான் போட்டு தான் அதிகமாக குடிக்கிறாங்க. ஆனால் சர்க்கரை போட்டு குடிக்கிறதோட நம்ம ஓஆர்எஸ் பவுடர்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதாவது உப்பு சர்க்கரை க கரைசல் அப்படின்ட்டு, அந்த பொடியை நீங்கள் இந்த சாறு சாறில் கலந்து குடிக்கிறீங்க அப்படின்னா மிகவும் நல்லது. இதை நான் இதை நான் சொல்லக்கூடாது, என்னுடைய காணொலியில் சொல்லக்கூடாது, ஏன்னா இதுக்குன்னு காணொலிகள் இருக்குது. ஆனால் இருந்தாலும் என்னன்னா இந்த காய் பற்றி யாருமே பேசுகிறது கிடையாது. இதில் அவ்வளோ நல்லது இருக்குது. ஏன்னா நான் என்னுடைய ஹெல்த் is wealth இதில் அந்த கா வீடியோஸ்லாம் என்ன ப பண்ணியிருப்பேன் அப்படின்னா, இப்போ சமீபமாக நீங்கள் பார்த்துருப்பீங்க ஒரு ஆறு காணொலிகளில் அல்ல அதுக்கு மே மேற்பட்டு நான் என்ன பண்ணியிருப்பேன்னா இந்த டயாபெட்டிஸ் பற்றி நான் பதிவிட்டிருப்பேன். ஆனால் அப்படிப்பட்ட டயாபெட்டிஸ் எனக்கு இந்த கொழுமிச்சங்காய் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கொழுமிச்சங்காயை பிழிஞ்சு இதோட நெல்லிக்காய், அப்புறம் சிறுநெல்லிக்காய், பெருநெல்லிக்காய், அப்புறம் அதெல்லாம் க கலந்து அரைச்சி என்ன சொல்கிறது அப்படியே கசப்பு புளிப்பு அவ்வளோ கொடுமையாக இருந்தது. ஆனால் முடக்க முடக்க முடக்கன்னு குடிச்சிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு பெரிய ஒரு சிரமமான விஷயம். ஆனால் ஒரு மொதல் தடவை குடிக்கும்போது அப்படியே கசப்பு புளிப்போடு குடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டேன்னா அதுக்கப்புறம் என்னால் குடிக்க முடியல. அதனால் அதில் உப்பு சர்க்கரை அதை க போட்டு கலந்து அப்புறம் அதனுடைய அந்த கசப்பு புளிப்பு தீவிரம் கொ குறைஞ்சதுக்கப்புறம் தான் நான் குடித்தேன். அது குடித்ததுக்கப்புறம் ஐநூற்றி நாற்பதுன்னு ஐநூற்றி முப்பத்தெட்டாக இருந்த என்னுடைய சர்க்கரை நோயோட அளவு இரநூத்தி ஒன்று அப்படின்னு குறைஞ்சிச்சு. இப்போ மிகப்பெரிய அளவில் அது என்ன சொல்கிறதுனா ஒரு பலனை கொடுத்தது. பலன் அப்படிங்கிறது நான் சொல்லக்கூடாது தான், ஏன்னா நானும் எந்த ஒரு விஷயத்துக்கும் பலன் நோக்காக வந்து செயல்படுறது கிடையாது. அதனால் ஆனால் இது தெரியாமல் இருக்கிறாங்க. இது தெரியாதவங்களுக்கு நான் தெரியப்படுத்தணும். நம்ம எப்படி இப்போ நம்ம அரசாங்கம் நம்மளுடைய நெடுஞ்சாலைகளில் ஒரு ரெண்டு இதுக்கும் என்ன சொல்கிறதுனா இப்போ சிக்ஸ் ஆறு வழிச்சாலையாக இருந்தாலும் சரி, இல்லை நான்கு வழிச்சாலையாக இருந்தாலும் சரி, இல்லை எட்டு வழிச்சாலையாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு பக்கத்துக்கும் இடையில இருக்கிற பாதையில் இந்த அரளி மரம், அரளி செடின்னு சொல்கிற அந்த செ செடிகளை வைக்கிறாங்களோ அந்த இடத்துல இந்த கொலுமிச்சங்காயினுடைய மரத்தை வைக்கலாம் அப்படிங்கிறது இப்போ என்ன என்ன சொல்கிறதுனா சமீபமாக எனக்கு க கிடைச்ச ஒரு தகவல். ஏன்னா இப்போ அந்த கொலுமிச்சங்காயிலேருந்து கொட்டுதுன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே சாலையில் போகிறவங்க அந்த காயை பறித்து கூட சாப்பிடலாம். ஏன்னா இது வந்து இன்னும் யாருமே இதுக்கு பேட்டன் ரைட்ஸே வாங்கலை. நம்ம இந்திய அரசாங்கம் சீக்கிரமாக வாங்கி வாங்கிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். இதுக்கு புவிசார் குறியீடு அப்படிங்கிறதையும் வா வாங்கிக்கணும்னு நினைக்கிறேன். வாங்கிக்கணும்னு நான் இப்போ ஒரு என்ன சொல்கிறது ஒரு வேண்டுகோள் வச்சுக்கிறேன். இன்னொன்று, இந்த காய்க்கு இருக்கிற தன்மை என்னென்னா உங்களுக்கு சர்க்கரையோட அளவும் குறைக்கும். இன்னொன்று பார்த்துட்டோம்னா உங்களுக்கு உடம்புல ஹைட்ரேஷனை கொடுக்கும். அதுக்கு அடுத்தபடியாக வேறு என்னென்னா உஷ்ணத்தை குறைக்கும். உஷ்ணங்கிறது உடம்புல அனர்த்த பொருளினுடைய ஆதிக்கம் தான் வச்சுக்கோங்களேன், அதையும் உங்களுக்கு குறைக்கும். ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. ஆனால் இது என்னென்னா ஒரு இளைய பருவத்தில் இருக்கிறவங்க அல்லது ஒரு நடுத்தர வயதினர் அல்லது ஒரு ம முதியோர்களை விட குழந்தைகள் இப்போ குழந்தை பருவத்திலேருந்து வளர்ந்து வராங்க பார்த்தீங்களா, அவங்க இந்த காயினுடைய சாறு நல்லா பிழிஞ்சு குடித்தாங்கன்னா கண்டிப்பாக என்ன ஆகும்னா உடலுக்கு ரொம்பவே ஆரோக்கியம் கொடுக்கும். கண்ட கண்ட போதைப் பொருட்களை சாப்பிட்றதுக்கான ஒரு உணர்வு இருக்கும் பார்த்திங்கன்னா நம்ம உடலுக்குள்ளார நம்ம இதில் ஹார்மோனில் அது எல்லாத்தையும் அழிச்சிடும் இது. அது நம்ம என்னென்னா இந்த ஒரு காய்க்கு நம்ம உத்தரவாதம் கொடுக்க கொடுக்க முடியும். ஏன்னா அதிகமாக சாப்பிடாததுனால தான் என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இந்த கொழுமிச்சங்காயை சரிவர சின்ன சிறு வயதுலேருந்து இதனுடைய சாறுலாம் சரியாக குடிக்காதனால தான் உடம்புக்குள்ளார அனர்த்த பொருளினுடைய ஆதிக்கம் தொடர்ந்து இருந்து கொண்டு என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு போதை வஸ்துக்களை போதைப் பொருட்களை சிகரெட் குடிக்கலாம், பீடி நம்ம குடிக்கலாம், அப்புறம் என்ன சொல்கிறது அது குடித்தா நல்லா சிந்தனை வரும், அது வரும் இது வரும்லாம் சொல்கிறாங்க. அதாவது சொல்கிறாங்கன்னு சொல்கிறத விட அந்த உணர்வு நமக்கு தூண்டும். சரி, இந்த போதைப் பொருள்லாம் வந்து நல்லாயிருக்கும், நல்லா தான் சொல்கிறாங்க, இதை நம்ம வாங்கி உட்கொண்டு பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு உணர்வை இந்த காயை சின்ன வயசுலேருந்து நீங்கள் ஒரு குழந்தைக்கோ இல்லை ஒரு சிறுவருக்கோ சிறுமிக்கோ அல்லது சிறுவர்களுடைய சமூகத்துலேயோ மாணவ மாணவிகளுடைய சமூகத்துலேயோ நீங்கள் கொடுத்துட்டு வரீங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த அதாவது எந்த விதமான ஒரு தவறான ஒரு எண்ணமும் அவங்களுக்கு ஏற்படாது. அப்போ என்ன ஆகும்னா உடல் ஆரோக்கியம் இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு நல்லது நிறையா கொண்டிருக்கிற இந்த கொலுமிச்சங்காய் யாருமே அதிகமாக பயன் பயன்படுத்துறதில்ல. கடையில் கொண்டு போய் வச்சு ஒரு காய் ஐம்பது பைசாவுக்கு விற்பனை செஞ்சால் கூட என்னுடைய என்னோடய தாயார் அப்படி தான் கடையில் வச்சு விற்பனை பண்ணுறாங்க. ஆனால் வாங்கவே மாட்டேங்கிறாங்க. நீங்கள் ஒரு ஐம்பது பைசா கூட வேணாம், ஒரு நாலணா ஒரு பத்து ரூபாய்க்கு இப்போ ஒரு இருபது இருபது முப்பது காய் இருக்குதுன்னா பத்து ரூபா கொடுத்து நீங்கள் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னாலும் அது என்ன பண்ணுறாங்கன்னா வாங்க மறுக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா இந்த ஒரு காயினுடைய இந்த ப பழம் பழமாக இது இனிப்பு வய இனிப்பே வராது. இது அழுகி மக்கி போகிற வரைக்கும் இதில் இனிப்பு சுவையே நமக்கு வரவே வராது. இப்போ கடைசி வரைக்கும் கசப்பும் புளிப்பும் மட்டும்தான் இருக்கும். அப்படிப்பட்ட இந்த காயை நாம் ஃபுட் ப்ராசஸிங் பண்ணணும், ஒரு உணவாக தயாரிக்கணும். ஆனால் அந்த உணவாக தயாரிக்கிற முறை இன்னும் நம்ம எந்த நாட்டிலையும் வரல, உலகத்தில் எங்கேயுமே இல்லை. நானும் இப்போ இத்தனை வருஷமாக இதை ஆளுங்கெல்லாம் விட்டு விட்டு நிறைய பேர்கிட்ட இதெல்லாம் கேட்டு பார்த்து சல்லடை போட்டு சலிச்சு எடுத்தேன், உலகத்தில் எங்கேயுமே இல்லை. ஆனால் இப்படிப்பட்ட இந்த ஒரு மருத்துவ குணம் இருக்கிற இந்த காயை என்ன சொல்கிறது, சிறுவ சிறு வயதுலேயே வந்து நல்ல ஒரு ஃபுட் ஃபுட்டு மாதிரி இப்போ எப்படி என்ன சொல்கிறது, இந்த ஆரஞ்சு, ஆப்பிள், அப்புறம் மேங்கோ இப்படி சொல்லிட்டு அது ஒரு ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் மாதிரி ஒரு பாட்டிலில் அடைச்சி விற்கிறாங்க. இப்போ சமீபமாக பார்த்துட்டோம்னா பல்பி ஆரஞ்சுன்னு வந்திருக்கு. அந்த மாதிரியான அப்புறம் வேறு என்ன நம்ம சொல்லலாம், அந்த மாதிரி நிறையா அந்த ஒரு ஃபுட் ப்ராசஸிங் சொல்கிற மாதிரியான உணவுப் பொருளாக, அதுவும் ஒரு சிறுவர்கள் வீட்டில் வந்து எடுத்து குடித்தா நல்லது அப்படிங்கிற மாதிரி நம்ம குடிக்கிறோமோ, அதாவது இது மற்ற பழங்கள்லாம் நம்ம மற்ற பழங்கள் என்னென்னலாம் வ வந்திருக்குன்னு நம்ம அதை அடுக்கிக்கிட்டே போகலாம். கஸ்டர்ட் ஆப்பிள், அப்புறம் இது ஆப்பிள், ஆரஞ்சு, இந்த மாதிரி எண்ணற்ற பொருட்கள் நம்ம சொன்னாலும் இந்த ஒரு காய் நம்ம எப்படி ஃபுட் ப்ராசஸிங் பண்ண போகிறோம்? ஏன்னா இந்த காய் நிறைய இடத்துல பிரபலமாகாததுக்கான ஒரு காரணம் ஃபுட் ப்ராசஸிங் செய்கிறதுக்கான ஐடியாஸ் யார்கிட்டையுமே இல்லை. நீங்கள் சித்த மருத்துவத்தில் கேட்டு பாருங்கள். ஏன்னா சித்த மருத்துவம் எனக்கு கொடுத்த தகவல் படி இதில் நல்ல நற்குணங்கள்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் இதில் ஆயுர்வேதத்தில் இது சுத்தமாக அதை பற்றி இல்லை. ஏன்னா அது இது இதை நான் இஸ்கானில் கொண்டு போய் கொடுத்தபோது எலுமிச்சங்காய்க்கு பதிலாக இதை எடுத்து பயன்படுத்தி அந்த எலுமிச்சை சோறு கிளறி ஒரு பிரசாதமாக கொடுத்தாங்க. ஆனாலும் இதை பற்றின விழிப்புணர்வு அவ்வளோவா இல்லை. ஃபுட் ப்ராசஸிங் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் நமக்கு இருக்குது. நம்ம நாடு மட்டும் இல்லை, எல்லா நாடுகளுக்கும் நம்ம இதை ஃபுட் ப்ராசஸிங் பண்ணி ஒன்றா குறைஞ்ச விலை அப்படி இல்லைன்னா இலவசமாக கூட ஏற்றுமதி பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த காயினுடைய விதையை கொண்டு போய் அவங்க அந்தந்த நாட்டில் போட்டுட்டு வந்துடுங்க. நல்லா இது ம இது சின்னதாக தான் இருக்குது. இந்த இதனுடைய அளவு பார்த்துட்டிங்கன்னா சின்னதாக தான் இருக்குது. இது இவ்வளோ பெருசுக்கு வரும், ஏறக்குறைய ஒரு ஆரஞ்சு சைஸுக்கு இது நல்லா வளரக்கூடியது. ஏன்னா எங்கள் தோட்டத்தில் மரத்தை வந்து நாங்கள் சரியாக மருந்து அடித்து பூச்சிக்கொல்லி மருந்து அப்புறம் உரம் இதெல்லாம் போட்டெல்லாம் வந்து அது ப அது பராமரிக்கிறதில்ல, கண்காணிக்கிறதில்ல. அதுவும் இல்லாமல் இயற்கையாக அதுக்கு என்ன சொல்கிறதுன்னா பூச்சி இப்போ அப்புறம் பூச்சி இல்லாத வேறு ஏதாவது கிருமினால் அது தாக்கப்படக்கூடிய தன்மையும் அதுக்கு இயற்கையாகவே கிடையாது. அதுக்கு நல்ல ஒரு உரம் போடணும். அது இயற்கையான உரம் போட்டாலும் நல்லா காயெல்லாம் பெருசு பெருசாக வரும். அது நீங்கள் ஒரு காயை அரிஞ்சிங்கனாவே எப்படியும் ஒரு பத்து குழந்தைங்கள் வரைக்கும் அது சாறு பிழிஞ்சு நம்ம என்ன பண்ணலான்னா அதில் ஓஆர்எஸ் ப பவுடர் போட்டு நம்ம கொடுக்கலாம். இதில் என்ன சொ சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, ஒரு விழிப்புணர்வு கட்ட கட்டாயம் ஏற்படணும். நம்ம என்ன சொல்கிறோம், நம்மளை நம்பி இருக்கிற நட்பு நாடுகளாக இருக்கட்டும், அல்லது நம்ம நம்ம கூட இது வரைக்கும் சேராத எவ்வளோ உலக நாடுகள் இருக்கட்டும், இந்த மாதிரியான ஒரு ஃப்ரூட்ஸ் பற்றி அவங்களுக்கு தெரியாமல் இருக்குது. இன்னொன்று, இதை நாம் கொடுத்து யாராவது வ இது வரைக்கும் தொழில் வளர்ச்சி இல்லாத நாடு, அவங்கக்கிட்ட சுத்தமாக ரொம்ப தொழில் வளர்ச்சி இல்லைப்பா, அவங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை கொடுக்கணும்னு நினச்சோம்னா முதல்ல இந்த காயை கொண்டு போய் கொடுத்து இதை பயிர் பண்ண சொல்லி மரமாக மரமாக தான் வளரும். இது ம சிறு சிறு சிறிதாக வளரும். ஆனால் அதனுடைய வேர்பகுதி எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ ஆழமாக போகாதுன்னு நினைக்கிறேன். அதனால் அது எவ்வளோ ஆழம் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் ஆராய் ஆராய்ச்சி பண்ணணும். ஆய்வு செஞ்சு அதை நான் இந்திய அரசாங்கத்திட்ட சொல்லிக்கிறேன். அதை ஆய்வு பண்ணி என்னென்னா அது ஆழ் ஆழத்தோடைய தன்மை பொறுத்து அதை அதில் மண்ணை மண்ணு மண்ணை அந்த இடத்துல கொட்டி அந்த இடத்துல இந்த மரத்தை நிறைய வளர்க்கணும்னு கேட்டுக்கிறேன். இன்னொன்று, இந்த இப்போ ஓஆர்எஸ் பவுடர் எப்படி நமக்கு ஒரு டானிக் எப்படி கிடைக்குதோ, ஒரு மாத்திரை எப்படி கிடைக்குதோ, ஒரு களிம்புன்னு சொல்கிற புண்ணுக்கு போடுற களிம்பு மருந்து எப்படி கிடைக்குதோ, நமக்கு அரசு மருத்துவமனைகளில் எப்படி கிடைக்குதோ அது மாதிரி நம்ம அரசு மருத்துவமனைகளையும் இந்த கொழுமிச்சை காயினுடைய சாறு அப்புறம் ஓஆர்எஸ் சாறு இது கலந்ததோ அல்லது வேறு என்னென்ன வடிவங்களில் வேறு என்னென்ன மாதிரியான ஒரு அமைப்பில் ஒரு என்ன சொல்ற ஒரு சமையலில் இந்த நம்ம கொழுமிச்சங்காயை பயன்படுத்தி ஒரு ஊறுகாய் கூட நம்ம போடலாம். அந்த மாதிரி என்னென்ன வழிகளில் இதில் வந்து நம்ம உணவு தயாரிக்க முடியுமோ அந்த உணவு தயாரிப்பு முறைகள் எல்லாம் வந்து ஆய்வு நடத்தி நம்ம இப்போ ஒரு ஆரோக்கியமான உணவை இதில் இதை வச்சு ச நம்ம சமைக்கிற மாதிரி நம்ம கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்தோம்னா இதில் இது மூலமாக பயனடைகிறவங்க நிறையா இருப்பாங்க. இப்போ இத்தனை காலம் என்னென்னா உடம்புல எலும்பு தோலுமாக இருந்து வியாதி என்னன்னே தெரியாமல் உடம்புல சத்து ஓட்டாமல் எது சாப்பிட்டாலும் சத்து ஓட்டாமலாம் இருந்திருப்பாங்க பார்த்தீங்களா. அவங்களுக்குலாம் இந்த காயில் இந்த காயினுடைய இந்த கொழுமிச்சங்காயினுடைய சாறு ஓஆர்எஸ் ப பவுடர் மூலமாக கலந்து கலந்து கொடுத்தோம்னா கண்டிப்பாக அவங்க அவங்களுக்கு நல்லா பசி எடுக்கும். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறதுன்னா நல்லா ஒரு ஊட்டச்சத்து பெருகும். நோய் தொற்று நோய் தொற்று அப்படிங்கிறது வே அப்படியே படிப்படியாக குறையும். நோய் நோய் எதிர்ப்பு சக்தி அப்படிங்கிறதும் என்ன ஆகும்னா உங்களுக்கு அதிகமாயிரும். அதிகமாகிடுச்சு அப்படின்னா நம்ம நோய் நோய்வாய்ப்படுறதை பற்றி கவலைப்பட வேண்டியதே இல்லை. டாஸ்மாக்கில் எதை எதையோ பிராந்தி விஸ்கின்னு கொடுக்குறானுங்க. கொடுக்குற இடத்துல இதையும் புழிஞ்சு இதையும் எதையாவது நொதிக்கிற வேலை பண்ணி அதில் ஏதாவது என்ன சொல்கிறது ஆல்கஹால் இதுன்னு கலந்து ஏதாவது கொடுத்து பாருங்கள். எப்படி கல் எப்படி நமக்கு உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லி இந்த உழைக்கிறவங்களுக்கெல்லாம் சொல்கிறாங்களோ அதே மாதிரி இப்போ ஆல்கஹால் ஒரு நாற்பது எம்எல் தினமும் எடுத்துக்கிட்டால் நல்லதுன்னு எப்படி சொல்கிறாங்களோ அதே மாதிரி அதே மாதிரின்னு கூட நம்ம சொல்ல முடியுது. இது வந்து உன்னதமானது. ரொம்ப என்ன சொல்கிறது, கசப்பு அப்படிங்கிறது இயற்கை நமக்கு கொடுக்குற ஒரு விஷயம். அந்த கசப்பு இது கொழுமிச்சங்காயில் இருக்குது. அந்த கசப்பு என்ன பண்ணணும் பண்ணும் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். அதாவது இப்போ நம்ம மாத்திரை மருந்தை எடுத்து நம்ம உடம்புல வியாதியை சரி பண்ணுற ஒரு விஷயத்தை இது கொஞ்சம் தாமதமானாலும் நிரந்தரமாக அதை நீக்கிறோம். எப்படின்னா உள்ளுக்குள்ளே இருக்கிற அனர்த்த பொருளை ஒட்டி அதை எடுத்து அப்புறம் அங்கே சத்து பொருள் உருவாகிறதுக்கான ஒரு காலி இடத்த உருவாக்கும். இது வந்து கசப்புனுடைய ஒரு இயற்கை குணம். அந்த அதனால் இந்த கொலுமிச்சங்காயை நாம் என்ன பண்ணணும்னா, நம்ம இந்திய அரசாங்கம் நம்ம நாட்டில் நாட்டுக்குள்ளார இப்போ எலுமிச்சங்காயை நீம்பூஸ்னு சொல்கிற எலுமிச்சை எலுமிச்சங்காய்களுக்கு சமமாக இதை கொண்டு வரணும். கொண்டு வந்து இப்போ இது நாள் வரைக்கும் நம்ம என்ன பண்ணியிருப்போம், ஒன்று இந்த எலுமிச்சங்காயை இப்போ அறுத்து புழிஞ்சு அதில் அதனோட இந்த சாறுனோட உப்பு சர்க்கரை போட்டு சாப்பிடுவோம். இல்லைன்னா உப்பு போட்டு குடிப்போம். உடம்புனுடைய தன்மை எப்படி இருக்குதோ அதை பொறுத்து நம்ம உப்பு போட்டு குடிப்போம். அப்படி இல்லைன்னா உப்பு சர்க்கரை போட்டு குடிப்போம். இல்லைன்னா நான் நல்லா நல்லா உடம்பு நல்லா இருக்குது, நல்லா நாக்குக்கு ருசியாக அதை குடிக்கணும் அப்படின்னா சர்க்கரையை போட்டு க கலந்து இனிப்பாக நம்ம குடிப்போம். இதை எப்படி வேணாலும் நீங்கள் அந்த அந்த முறையில் எந்த முறையினுடைய வகையை வேணாலும் நீங்கள் பயன்படுத்தி இந்த கொலுமிச்சங்காயை என்ன சொல்கிறதுன்னா குடிக்கலாம். இல்லை ஒரு எலுமிச்சை சோறு இது மாதிரி சாப்பிட்ணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா புழிஞ்சி நீங்கள் எலுமிச்சை சோறு எப்படி செய்கிறீங்களோ அதே மாதிரி என்ன சொல்கிறதுன்னா தண்ணியில் ஒரு டம்ளர் தண்ணியில் இதை புழிஞ்சி விட்டு நல்லா கலக்கி அப்புறம் ஒரு அடுப்பில் இது முதல்ல த கடுகு இந்த கறிவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு அப்புறமா இதை ஊற்றி அந்த மிக்சிங்கை வந்து ரெடி பண்ணி, அதாவது எலுமிச்சை சோறு மிக்சிங்கை ரெடி பண்ணுற மாதிரி பண்ணி அப்புறம் சாப்பாடில் சூடான சாப்பாடில் கலந்து என்ன பண்ணால் கிளறி நீங்கள் சாப்பிட்லாம். அந்தளவுக்கு அது அதுலேயும் இது பயன்படுது. இது மாதிரி பல நற்குணங்கள் இருக்குது. ஆனால் இதை பற்றி நம்ம இந்திய அரசாங்கம் நம்ம மருத்துவத்துறையில் ஆராய்ச்சி செய்யணும். நான் ஏன்னா நான் ஆராய்ச்சி செ செஞ்சது மட்டும் பத்தாது. நான் ஆராய்ச்சி செய்கிறது அப்படிங்கிறது ஒரு சிறிய அளவு தான். ஆனால் நம்ம இந்திய அரசாங்கம் எந்த அளவுக்கு இது பண்ணுதோ, ஏன்னா இப்போ நான் சொல்கிற தகவலையும் எடுத்துக்கோங்க. இது யார் பண்ணி பார்த்தாலுமே வந்து நல்லது தான். ஆனால் என்னென்னா நம்ம அரசாங்கக்கிட்ட முதல்ல போய் சொல்லிடுங்க, இதை நீங்களாக சோதனை பண்ணி பார்த்துட்டு வேறு எவனாவது வெளிநாட்டுக்காரன் காசு கொடுக்குறான், அதை கொடுக்குறான், இதை கொடுக்குறான், அங்கே கொண்டு போய் நான் இந்த தகவல்லாம் கொடுத்தேன்னா எனக்கு காசு கிடைக்கும் அப்படிங்கிற பேர்லாம் வந்து பண்ணிடாதீங்க. ஏன்னா அது முட்டாள்தனமான ஒரு விஷயம். நம்ம தலையில் நாமளே மண்ணை வாரி போட்டுக்கிற மாதிரி. அப்புறம் நாளைக்கு எல்லா தகவலையும் நம்ம தூக்கி அங்கே கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அது இறுதியில் என்ன ஆகும்னா, இந்த தகவல்லாம் எங்கேருந்து அங்கே போச்சு அப்படின்ட்டு அது ஒரு பிரச்சனை வரும். அப்புறம் என்ன ஆகும்னா, அப்புறம் இந்தியாவிலேருந்து தான் போச்சு அப்படின்னா அவனுங்களுடைய இதெல்லாம் ரத்து பண்ண வேண்டியதாக இருக்கும். இந்த மாதிரியான இஷ்யூஸ் இப்போ குழப்பங்கள்லாம் நம்ம வே மற்ற நாடுகள்கிட்ட வே வச்சுக்கிறத நம்ம தவிர்த்துக்கணும். நம்ம இதை இந்திய அரசாங்கத்துக்கிட்டே நான் இந்த கொலுமிச்சங்காயை பற்றின தகவலை நான் ஒப்படைச்சிட்றேன். நீங்கள் எடுத்து பார்த்துட்டு முடிஞ்ச அளவுக்கு இதுக்கு ஒரு நம்ம இந்திய அரசாங்கத்தினுடைய பெயரில் ஒரு காப்புரிமையை போட்டு என்ன பண்ணுங்கன்னா, எங்கள் எந்த நாடுக்கு இது இலவசமாக போகணுன்னாலும் நம்ம இந்திய அரசாங்கத்தினுடைய இதுலேயே ஒரு என்ன சொல்ல ஒரு பேசிக் சார்ஜில் பேசிக் சார்ஜ் பேமெண்ட்டில் மற்ற நாடுகளுக்கு இதை கொடுங்க, இதை பற்றி தெரிவிங்க. இப்போ இன்னொன்று, இதை எடுத்து ஆய்வு பண்ணுறது மூலமாக உடல் நல உடல் நல முன்னேற்றம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிற தகவலும் நமக்கு தெரிய வரணும். அந்த மாதிரியான ஒரு வெளி ஒரு வெளிப்படைத்தன்மையை கொண்டு வாங்கன்னு கேட்டுக்கிறேன். நம்ம நாட்டிலேருந்து போகிற ஒரு இப்போ ஒரு பழம், காய், கனி இதெல்லாம் இருக்கட்டும், அது மற்ற நாடுக்கு போய் அங்கே வந்து அங்கே இருக்கிற மக்களுக்கு எப்படி சோதனை பண்ணாங்க, அந்த சோதனையோட ஒரு ஆய்வறிக்கை எப்படி இருக்குது, அதையும் கொஞ்சம் வெளிப்படைத்தன்மையோட அந்த தேநீர் இடைவ இடைவெளி மாதிரியான யூடியூப் சேனலில் நீங்கள் அவங்ககிட்ட சொல்லி அதை வெளியிட சொல்லுங்கள். நான் என்னோடய தரப்பில் அதையும் நானும் பார்க்குறேன். மற்ற மக்கள் பார்த்தாலும் அது பயனுள்ளதாக இருக்கும்னு நான் வேண்டிக்கிறேன். இப்போ இந்த காணொலி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல். அடுத்ததாக சப்ஸ்கிரைபர் ஆகிக்கோங்க. ஏன்னா சப்ஸ்கிரைபராக ஆகிக்கும் போது உங்களுக்கு அடுத்தடுத்த காணொலி உங்கள் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்கள் உங்கள் மொபைலை தேடி வரும். அப்போ என்ன பண்ணலான்னா நிறைய தகவல்களை என்னுடைய காணொலியிலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது மாதிரி இன்னும் பலதரப்பட்ட ஒரு என்ன சொல்கிறதுனா சமூகத்துக்கு தேவையான அப்புறம் சமூகத்தினுடைய பார்வையில் இருந்து தப்பிச்சு கிடக்கிற தகவல்களை என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு நான் உங்களுடைய பார்வைக்கு நான் எடுத்துகிட்டு வரேன். நன்றி, வணக்கம்.